அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒர்க் பர்மிட்டில் வர்றவங்க 90-95% பேர் உண்மையான பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் இல்லை. சார், ஒர்க் பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட்டுக்கு பர்மிட் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் அவங்க உண்மையான பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் சார்னா, வேறு ஒன்றும் கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாரு, பப்பு இது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அந்த பப்பு பேர்லேயோ இல்லை அந்த பார் பேர்லேயோ சொல்லிவிட்டு என்ன சொல்கிறதுனா, இவங்க எங்கள் பப்பில் வந்து டான்ஸ் ஆட வராங்க அப்படின்னு சொல்லி பெண்களை கூட்டிகிட்டு வர்றது. ஆப்வியஸ்லி உங்களுக்கு அப்புறம் தெரியும், பெண்களை கூப்பிட்டு வராங்கன்னா எதுக்கு? ப்ராஸ்டியூஷன். ஏன் டூரிஸ்ட் விசாவில் போகலாமே அப்படின்னீங்கன்னா, டூரிஸ்ட் விசாவில் போனால் ஒரு மாதம் தான் இருக்க முடியும். அந்த ஒரு மாதம் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்துடணும். அந்த ஒரு மாதத்தில் தேவையான அளவு பணம் கிடைக்காது. இப்போ இன்றைக்கி தேதிக்கு வந்து ஒரு சிங்கப்பூர் டாலர் வந்து கிட்டத்தட்ட 69 ரூபா வருது, 70 ரூபான்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ இந்த செக்ஸ் ஒர்க்கராக போகிறாங்க பார்த்தீங்களா, அதாவது இவங்க வந்து டிராஃபிக்கிங்கில் போகிறதில்ல. டிராஃபிக்கிங்னா ஒருத்தரை கடத்தி கொண்டு போய் வலுக்கட்டாயமாக ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அவங்கள செக்ஸ் ட்ரேடில் ஈடுபட வைக்கிறதுன்றது தான் டிராஃபிக் அப்படிம்பாங்க. இவர்கள் வந்து விரும்பியே தான் போகிறாங்க. அது அவர்களது பண கஷ்டம், அவர்களது பர்சனல் விஷயம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. ஆனால் இவங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு மாதத்தில் இந்த டூரிஸ்ட் விசாவில் போயிட்டு வந்தாங்கன்னா போக வர செலவு, அங்கே தங்குற செலவு, அந்த ஒரு மாதம் செலவெல்லாம் பார்த்தோம்னா அங்கே சம்பாதிச்சதும் அங்கே சாப்பிட்டது, தங்குனது, செலவு பண்ணது வரைக்கும் சரியாக போயிடும். சரியா? அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இந்த பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட்டுன்ற பேரில் ஒரு விசாவை வாங்கிட்டு போயிடுறது. அப்போ இந்த பெண்களை வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு 6 மாதம் சிங்கப்பூரில் தங்க வைக்கிறாங்க. அங்கே ஒரு ஏஜென்ட் இருப்பான். ஏஜென்ட் என்ன ஏஜென்ட், அங்கே ஒரு பிம்ப் இருப்பான். அந்த பிம்பு வந்து கஸ்டமரை ஏற்பாடு பண்ணி கொடுப்பான். அவன் ஒரு கமிஷன் எடுத்துகிட்டு இவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுப்பான். இப்படியே அவர்கள் கொஞ்சம் காலம் இருந்து சம்பாதிச்சுட்டு அந்த காசு